தமிழ்நாடு காவல்துறை மற்றும் TNPSC எழுதக்கூடிய மாணவர்களுக்கு 6ஆம் வகுப்பு வரலாற்று பாடத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது பாடப்பகுதி பண்டைய தமிழகம் என்ற பகுதியில் கேட்கக்கூடிய பாடப்புத்தகத்திற்கு பின்னால் உள்ள வினாக்கள். உலகிலே மிக தொன்மையானதென வரலாற்று அறிஞர்களால் கருதப்படுவது எது அப்படின்னு கேட்டோம்னா அது விந்திய மலைக்கு தெற்கில் உள்ள பகுதி. அதைத்தான் வரலாற்று ஆசிரியர் மிகவும் தொன்மையானது என்று குறிப்பிடுகின்றார்கள். குமரி முனைக்கு தெற்கே அமைந்திருந்த பெரும் நிலப்பரப்பு அது என்ன அப்படின்னா குமரி கண்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி தான் அது குமரி முனையினுடைய தெற்கில் அமைந்திருக்கிறது. அடுத்து மனித இனம் முதன் முதலில் தோன்றியதாக கருதப்படும் இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா லெமூரியா அப்படின்ற இடம்தான். இது ரொம்ப முக்கியமானது, கவனத்தில் கொள்ள வேண்டிய வினா. திருவள்ளுவர் பிறந்த ஆண்டாக தமிழறிஞர்கள் கருதும் ஆண்டு கிமு 31ஆம் ஆண்டு அப்படின்றது தான் திருவள்ளுவர் பிறந்த ஆண்டாக கருதுகிறார்கள். அடுத்து இடைச்சங்கம் நடைபெற்ற நகரம் எது அப்படின்னு பார்த்தோன்னா கபாடபுரம். இது கொஞ்சம் கவனத்தில் கொள்ளப்படக்கூடிய வினா. அடுத்து கோடிட்ட இடங்களில் நிரப்புகளை பின்பகுதியில் கொடுக்கப்பட்டதில் தமிழ் புலவர்கள் கூடிய இலக்கிய ஆய்வு செய்த அந்த பண்டைய தமிழக அமைப்பு அதுதான் சங்கம் என்று சொன்னார்கள். அடுத்து குமரி கண்ட மாந்தர்களினுடைய வழி வழி வந்த இனப்பிரிவினரை தமிழ் இனம் என்று நம்ம சொல்கிறோம். அப்போ குமரி கண்டத்தினுடைய மாந்தர்களின் வழி வந்தவர்களை தான் தமிழ் இனம் என்று நம்ம சொல்கிறோம். தமிழ்நாட்டினுடைய வரலாற்று காலம் அப்படின்றது எந்த காலத்தில் தொடங்குது அப்படின்னு பார்த்தோன்னா சங்க காலத்திலிருந்து தொடங்குது. கடைச்சங்க காலத்திற்கு முன்னரே தோன்றிய இலக்கண நூல் எது அப்படின்னு பார்த்தோன்னா தொல்காப்பியம். இதனை இயற்றியவர் தொல்காப்பியர். இது ஒரு இலக்கண நூல். அடுத்து சங்க காலத்தில் உயர்ந்து விளங்கிய தொழில் எது அப்படின்னு பார்த்தோன்னா உழவு தொழில் தான் சங்க காலத்தில் உயர்ந்து விளங்கியிருக்கு. அடுத்து தொல்காப்பியம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இங்கே பொருத்துகளை பார்க்கும்போது கடைச்சங்கத்திற்கு முற்பட்ட நூல். அடுத்து முல்லை அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா காடும் காடு சார்ந்த இடமும் அப்படின்றது தான் முல்லை. அடுத்து பாண்டியர் நெடுஞ்செழியன் அப்படின்றது இந்த மூணாவது இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா யானை அரசன் யானை கள்வன் என்று சரியான விடை. வீரமரணம் அடைந்தவர்களுக்கு நடுகல் நடுதல் என்பது ஒரு பழக்கம் மட்டும் இருந்திருக்கு, அதை நடுகல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து குறிஞ்சி அப்படின்னு வரும்போது மலையும் மலை சார்ந்த இடமும் அப்படின்றது. அடுத்து நெய்தல் அப்படின்றது கடலும் கடல் சார்ந்த இடமும். அது தவிர சரியான விடைகளை தேர்ந்தெடுத்ததில் சோழ மன்னர்கள் கொடியில் காணப்பட்ட விலங்கு எது அப்படின்னு பார்த்தோன்னா புலி. பாண்டியர்களுடைய தலைநகரம் எது அப்படின்னா மதுரை. சேரர்கள் டேஸ் வரை சென்று வெற்றி கொடி நாட்டினார்கள் அப்படின்னா அடுத்து பாண்டியர்களுடைய கொடி டேஸ் சின்னம் கொண்டது அப்படின்னா மீன். பாண்டியர்கள் வந்து மீன். அடுத்து டேஸ் மூலம் பாண்டியர்கள் தமிழை வளர்த்தார்கள் அப்படின்னா சங்கம். சங்கம் வளர்த்ததில் வந்து மதுரை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் பாண்டியர்களுடைய பங்கு ரொம்ப மிக முக்கியமானது. சென்னை மாகாணம் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்ட ஆண்டு, இது வந்து ரொம்ப முக்கியம், எதிர்பார்க்கப்படக்கூடிய வினா. கிபி 1967ஆம் ஆண்டு. தமிழ் சங்கங்களை நடத்திய மன்னர்கள் யார் அப்படின்னா அதில் குறிப்பாக வந்து பாண்டியர்கள். அடுத்து மலையும் மலை சார்ந்த இடமும் அப்படின்றது குறிஞ்சி. அடுத்து வயலும் வயல் சார்ந்த இடமும் வந்து மருதம். அடுத்து டேஸ் மலைக்கு தெற்கில் வாழும் மக்கள் பேசும் மொழி எது அப்படின்னு பார்த்தா திருப்பதி மலைக்கு தெற்கில் வாழும் மக்கள் பேசும் மொழி வந்து தமிழ். நன்னூலினுடைய ஆசிரியர் வந்து பவணந்தி முனிவர். சென்னை மாகாணம் 1967இல் அறிஞர் அண்ணாவால் தமிழ்நாடு என பெயரிடப்பட்டது. அப்போ ஆண்டு முக்கியம், அதை பெயரிட்டவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா அப்படின்றது. அதற்கு முன்னால் வந்து தமிழ்நாடுக்கு முன்னால் வந்து சென்னை மாகாணம் என்ற பெயர் இருந்திருக்கிறது. கபிலர், பரணர் போன்றோர்கள் எந்த காலத்தை சார்ந்த புலவர்கள்னு பார்த்தோன்னா சங்க காலத்தை சார்ந்த புலவர்கள். அடுத்து குமரி கண்டத்தை உள்ளடக்கிய ஒரு பெரும் நிலப்பரப்பு எது அப்படின்னா லெமூரியா கண்டம் ஆகும். அனைத்து சமயத்தவரும் வியந்து போற்றும் நூல் எது அப்படின்னா பார்த்தோன்னா திருக்குறள். தமிழின் பெருமைக்கு அடையாளமாக விளங்கும் இலக்கண நூல் எது அப்படின்னு கேட்டோன்னா தொல்காப்பியம். சேர சோழ பாண்டியர்களைத்தான் நம்ம வந்து மூவேந்தர்கள் அப்படின்னு அழைக்கிறோம். அடுத்து வந்து மனிதன் மானம் காக்கும் தொழில் எது அப்படின்னா நெசவு தொழில். அடுத்து வந்து லெமூரியா கண்டத்தை குமரி கண்டத்தில் அடங்கி இருந்திருக்கிறது, அது சரி. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான வினாக்கள். அடுத்து வந்து பாரதியார் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக வந்து அதில் வந்து தேசிய கவி என்று அழைக்கப்படுபவர் வந்து பாரதியார், இந்த பொறுத்துகப்படி. அடுத்து கரிகாலன் வந்து கல்லணையை கட்டினார். அடுத்து வந்து இந்திர விழா அப்படின்றது வந்து தலை நகர்களில் கொண்டாடப்படுகின்ற ஒரு விழா. அடுத்து மதுரை வந்து பாண்டியர்களுடைய ஆட்சி பீடம் இருந்த இடம். அடுத்து லெமூரியா அப்படின்ற கண்டம் வந்து இது வந்து ஒரு கண்டம், குமரிக்கு இப்போ குமரியில் அமைந்திருக்கின்ற அந்த கண்டம் வந்து லெமூரியா கண்டம். அடுத்து நன்னூல் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பவணந்தி முனிவர் அவர்களால் இயற்றப்பட்டது வந்து நன்னூல். இது வந்து மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். எனவே இது வந்து வரலாற்று பாடத்தினுடைய மூன்றாவது பாடம் என்று இந்த பதிவு பதிவு செய்யப்படுகிறது.